ஏன்னா கோளம் வந்து உருக்கப்படுது, திண்மமாக இருக்குது. அதை உருக்கி நமக்கு ஒரு உருளை மாதிரி இப்படி நீளமாக ஒரு கம்பி எப்படி இருக்கும், கம்பி வந்து இப்படி நீளமாக கம்பி உருளை மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தான் கொண்டு வராங்க. கோளம் எப்படி இருக்குது, உருண்டையாக நல்லா இப்படி இருக்குது திண்மமாக. இப்போ இதோட விட்டம் வந்து 8 கொடுத்துருக்காங்க. விட்டம் இருக்கலாம், இந்த விட்டம் தான் 3 மில்லி மீட்டர் கொடுத்துருக்காங்க. இதை கரெக்டாக பார்த்துக்கணும். இது மில்லி மீட்டர் 3 மில்லி மீட்டர் கொடுத்துருக்காங்க. இது சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. இதோட கன அளவும் இந்த கம்பியோட கன அளவும் சமமாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதோட கன அளவு என்ன, 4/3 pi r cube. இந்த கம்பி வந்து உருளை மாதிரி இருக்கா, உருளையோட கன அளவு என்ன, பை ஆர் ஸ்கொயர் ஹச். நமக்கு கேட்டிருக்க இந்த உயரம், இந்த ஹச் தான் கேட்டிருக்காங்க, இந்த கம்பியோட நீளம். இதை மட்டும் இந்த பையும் பையும் அடிச்சு விட்டுலாமா? இப்போ பார்த்தீங்கன்னா 4/3 இருக்கா, 4/3 இருக்குது பெருக்கல். இப்போ வந்து இந்த ஆர் கியூப் இது வந்து விட்டம் தான் 8 கொடுத்துருக்காங்க. ஆரம் எத்தனை? அப்போ விட்டத்தில் பாதி ஆரம், அப்போ ஆரம் 4. அப்போ சென்டிமீட்டரில் எல்லாம் இருக்கா, 4 பெருக்கல் 4 பெருக்கல் 4 போட்டுடலாமா? ஆர் ஸ்கொயர் ஹெச் இருக்குது. ஆர் ஸ்கொயர் இது வந்து என்ன மில்லி மீட்டரில் இருக்குது. இந்த மில்லி மீட்டரை சென்டிமீட்டராக மாற்ற நினைச்சிடும், 10ஆல் வகுக்கணும். 10 மில்லி மீட்டர் வந்து 1 சென்டிமீட்டருக்கு சமம். அப்போ இந்த மில்லி மீட்டரை வந்து 10ஆல் வகுத்தா சென்டிமீட்டர் ஆயிரும். அப்படின்னா பார்த்தீங்கன்னா இது வந்து விட்டம் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ எதுனா 1.5 மில்லி மீட்டர் இருக்கும். அதை 10ஆல் வகுத்தோம்னா நமக்கு என்னது சென்டிமீட்டர் ஆயிரும். அப்போ இங்கூடி நம்ம சென்டிமீட்டராக தான் வச்சுருக்கோம். அதேமாதிரி இங்கூடியும் சென்டிமீட்டராக வச்சுருமா. அப்போ 1.5/10 பெருக்கல் 1.5/10. அதுக்கடுத்து அந்த நமக்கு தேவையான ஹச்சு, அந்த ஹச்சு அங்கூடி அப்படியே இருக்குது. இவன் பார்த்தீங்கன்னா இந்த ஹச்சை மட்டும் கூட வச்சுட்டு மற்றது எல்லாத்தையும் இந்த பக்கம் கொண்டாந்துருங்க. ஹச்சை மட்டும் கூட வச்சுட்டீங்கன்னா ஹச்சு மட்டும் அங்கூடி இருக்கா, மற்ற எல்லாத்தையுமே இங்கூடி கொண்டாந்தீங்கன்னா இங்கூடி என்னெல்லாம் இருக்குது, மேலே வந்து 4 4 4 4 1 2 3 4 4 இருக்கா, கீழே வந்து இந்த 3 இருக்குது. அப்போ இங்கோடி இந்த 10 வந்து அப்படி இங்கோடி போகும்போது மேலே வந்துருமா, 10 பெருக்கல் 10,000. கீழே அப்போ 1.5 பெருக்கல் 1.5 வந்துருச்சா. இப்போ இது அவ்வளோமே எப்படி இருக்குது, சென்டிமீட்டரில் இருக்குது. நமக்கு ஆன்சர் என்ன கொடுத்துருக்காங்க, மீட்டரில் கொடுத்துருக்காங்க. சென்டிமீட்டரை மீட்டராக மாற்றோம்னா 100ஆல் வகுத்தா மீட்டர் ஆயிரும். இப்போ இதை வளர்த்தி நம்ம மீட்டராக கொண்டு வந்தாச்சு. இப்போ இது மீட்டராக கொண்டு வந்தாச்சு. 100ஆல் பெருக்கும்போது இப்போ இந்த 1.5லாம் 15 ஆக்கிக்கலாமா? ஏன்னா இந்த 100 வந்து 10 பெருக்கல் 10ன்னு வச்சுக்கலாம். புள்ளி பேருமா, அப்போ இந்த 100 100 எடுத்துடலாம். இங்கே 15 15ன்னு போட்டுக்கலாம். இப்போ அடி கொடுங்க, இது 3000, இதுவும் 3000. ஏன்னா இங்கே 2 5 பழம் அடி கொடுத்தீங்கன்னா 3 5 15, 3 5 15, 2 2, 2 10, 2 10. இது எல்லாத்தையும் இப்போ பெருக்கிங்க. 3 9 3 27 கீழே மேலே நான் அங்கே 16, இங்கே ஒரு 16. அப்போ 16 16 256, 2 4, 256 பெருக்கல் 4, 250 4 1000, அதனால் 1024. இப்போ இந்த 24 1024 அடி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த 37.9 மீட்டர் வந்து.